காலையில் இந்த வளவுக்கு வந்து நான் கிணத்தடியை வந்து பார்க்குற நேரம் ஏழு மணி ஏழு மணிக்கு எப்படி சூரிய வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா? எப்படி சுதர அடிக்குது. மரத்துக்குள்ளால வரக்குள்ள ஒரு வித்தியாசமான நிலையை காணக்கூடிய ஆகுது. காமெல்லாம் கத்துது. இந்த சூரியனுடைய ஏழு நேற்று மழை, இன்றைக்கு கடும் கடும் நான் நான் இது இப்படி ஆ இப்படி இப்படி மரத்துக்குள்ளாக பார்த்தா சூரிய வெளிச்சம் அழகாக தெரியுது. ம் பாருங்க. ஆ இப்போ நல்லா தெரியுது பாருங்க. இப்போ வர வெளிச்சத்தை அப்படி அடித்த மாதிரி அஷாதான் அடிச்சாரு. ம் இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அழகு தான் பார்த்தீங்களா? இது என்ன ம எந்த கிணத்தடியே மூணு மாமரம் இன்னைக்கு. அப்போ அந்த மரத்துக்குள்ளார பார்க்குற நேரம் அழகாக பார்க்கலாம். தனியாக பார்த்தா அசிங்கமாக இருக்கும், இப்படி பார்த்தா நல்லா இருக்கும். மஷாலா அடியாது. காரணம் பாருங்க அந்த மரங்களை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.